Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு நியூசிலாந்து coin, எலிசபெத் ராணியுடைய உருவம் பதிக்கப்பட்ட நாணயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நியூசிலாந்தின் ஃபைவ் சென்ட் நாணயத்தின் மதிப்பு zero point zero five New Zealand dollar ஆகும். இது ஃபைவ் சென்ட்டுகளுக்கு சமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு நியூசிலாந்து ஃபைவ் சென்ட் நாணயம் நியூசிலாந்தின் டாலர் நாணயம் குடும்பத்தில் ஒரு அங்கமாகும். இது ஃபைவ் சென்ட் மதிப்புடைய நாணயமாகும். இந்த நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நியூசிலாந்தில் நாணய தசமாக்கலின் தசமமாக்கலின் போது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஃபைவ் சென்ட் நாணயம். இந்த நாணயம் உங்களிடம் இருந்தால் இதை எப்படி விற்பனை செய்வது என்றால் coin bazaar dot com, O L X dot com, eBay dot com, India mart dot com இந்த வெப்சைட்டில் எல்லாம் அப்லோடு செய்து நீங்கள் இதை சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.